ஹரே கிருஷ்ணா. விருத்ராசுரனின் உன்னத குணங்கள் கேள்விகள். முதல் கேள்வி, புகழும் பக்தியும் இல்லாத ஒரு மகன் எதற்கு ஒப்பிடப்படுகிறான்?
ஹரே கிருஷ்ணா. புகழும் பக்தியும் இல்லாத மகன் பார்ப்பதற்கு உதவாத துன்பத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய பார்வையற்ற ஒரு கண்ணை போன்றவன் ஆகிறான்.
அதாவது இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து வந்து மூத்திரத்துல இருந்து வர்றதுனால அவன் வந்து ஒரு ஒரு உபயோகம் இல்லாத ஒரு ஒரு
Yeah.
மூத்திரம் இல்ல மலம்னு கூட சொல்லப்படுகிறான். எப்படி புத்திர வந்து புத்திர வந்து தவறாக நடந்தான்னா அவன் வந்து மூத்திரமாக்கி விடுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாகவதம் சொல்கிறது. நன்றி. அடுத்த கேள்வி,
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா.
பத்தாவது காண்டம்.
ஹரே கிருஷ்ணா.
பத்தா பத்தாவது அத்தியாயத்துல இருந்தா தொடங்கணும் மாதாஜி.
நன்றி நன்றி. சாரி.
அதுல வந்து முதல் கேள்வி தசி ததீசி தந்தையார் என்றதுதான் முதல் கேள்வி.
முதல் கேள்வி ததிசியின் தந்தையார்
அதர்வ.
அதர்வா.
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 இரண்டாவது நன்றி நன்றி. இரண்டாவது கேள்வி, பொருள் கூறுக. ஆத்மானாம் சர்வதோ ரக்ஷத்ததோ தர்மம் ததோதனம்.
ஒருவன் ததோ ரஷோ தர்மம் ததோ தனம். ஒருவன் எப்படியாவது தன் உடலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவன் தனது சமய கோட்பாடுகளையும் பிறகுதான் தன் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ளலாம்.
நன்றி, சரியா சொன்னீங்க. அடுத்த கேள்வி, தானம் கொடுப்பவன் தானம் பெறுபவன் பற்றி நாம் என்ன அறிய வேண்டும்?
யாஜகன் சிரமத்தில் உள்ள ஒருவனிடம் சென்று தானம் கேட்கக்கூடாது. அதுபோலவே தானம் கொடுக்கக்கூடியவன் கொடுக்கவன் யாஜகனுக்கு கொடு கொடுக்க தயங்கக்கூடாது.
சாணக்கிய பண்டிதர் இத பத்தி என்ன சொல்றார்?
இவை இவை சாஸ்திரத்தில் உள்ள
நிமித்தே வரம் ஸ்யாயுகோ விநாசே நியதே சதி. இந்த நட உலகிலுள்ள அனைத்தும் அழிக்கப்பட்டுவிடும். எனவே அனைத்தையும் ஒருவன் நல்ல காரியங்களுக்கு உபயோ உபயோகிக்க வேண்டும்.
தானம் கொடுக்கிறவங்க வந்து தானம் கொடுப்பவர்கள் வந்து யோசிக்க கூடாது. நம்ம என்ன பண்ண போறோம், வச்சிருந்து என்ன பண்ண போறோம், நிறைய இருக்கிற பொருட்கள்லாம் அழிக்கப்படும். அதனால நம்ம வந்து தானம் கொடுக்கணும்ன்ற எண்ணத்துல தானம் கொடுப்பவர் இருக்கணும். தானம் வாங்குபவர் வந்து நான் வந்து இவருக்கு த தொல்லை கொடுக்க கூடாது, என்னுடைய சுயநலத்துக்காக இவர்களுக்கு நான் தொல்லை கொடுக்க கூடாது அப்படின்ற எண்ணத்துல அவங்க வந்து இருக்க வேண்டும். அத வந்து சாணக்கிய பண்டிதர் சொல்லும் போது சொல்றாரு, இந்த ஜட உலகத்துல இருக்கிற எல்லாமே அழிக்கப்படும். அதனால நாம வந்து பொருட்கள் மேல பற்று இல்லாம மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ததிச்சி தன்னுடைய தன்னுடைய உடலையே தானமாக தருகிறார். அதனால இந்த இந்த கேள்வி இங்க வருகிறது. அடுத்த கேள்வி, நான்காவது கேள்வி, பூத தயையா மாயா மிருகம் தயா ஹேப்சிதம் மற்றும் தீன குண குணே சகௌ கருணையா விளக்கவும்.
தீன குணேச கருணையா என்ற மூன்று வாக்கியங்களும் ஒரே அர்த்தத்தையே குறிக்கின்றன. மனித சமுதாயத்தை சரியான வாழ்வு நிலைக்கு உயர்த்துவதில் ஆர்வம் கொண்டுள்ளவர்களுக்கு இவை மிகவும் குறிப்பிடத்தக்க வாக்கியங்களாகும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு, ஆறு கோஸ்வாமிகள், அவர்களுக்கு முன்பு தோன்றிய ததீசி முனிவர் போன்ற சிறந்த புருஷர்களின் உதாரணங்களை பின்பற்றி ஒருவன் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர வேண்டும். தற்காலிகமான உடல் சௌகரியங்களுக்காக வாழ்வை வீணடிப்பதற்கு பதிலாக உயர்ந்த காரணங்களுக்காக ஒருவன் தன் உயிரையும் விட தயாராக இருக்க வேண்டும். எப்படியும் உடலானது அழியத்தான் போகிறது. ஆகவே உலகம் முழுவதிலும் சம சமய கோட்பாடுகளை பரப்ப பரப்பும் புகழுக்குரிய செயலுக்காக அதை ஒருவன் தியாகம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா, நல்லா சொன்னீங்க, நன்றி. அடுத்த கேள்வி, ஆத்மவத் சர்வ பூதேஷு பொருள் கூறவும்.
ஒருவன் பிறருடைய இன்பத்தையும் துன்பத்தையும் தன்னுடையதாகவே உணர வேண்டும் என்று பொருள்.
நன்றி. ஒரு வைஷ்ணவனின் முக்கியமான குணம் எதுவாக இருக்க வேண்டும்?
ஒருவர் பிறருடைய துன்பத்து துன்பத்தை கண்டு சரி ஒருவர் பிறருடைய துன்பத்தை கண்டு துன்பமும் துன்பமும் பிறருடைய மகிழ்ச்சியை கண்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சியும் அடைவதால் அவர் உண்மையாகவே பக்குவம் அடைந்த மனிதராவார். ஒரு வைஷ்ணவர் பரதுக்க துக்கி எனப்படுகிறார்.
நன்றி, சரியா சொன்னீங்க. பர உபகாரம் எப்படி செய்ய வேண்டும்?
அதாவது ஒருவருக்கு உதவுவதல் உதவுவதல் என்ற பொருள்படும். மனித சமுதாயத்தில் பிறருக்கு உதவுவதற்காக பல ஸ்தாபனங்கள் இருப்பது உண்மைதான். ஆனால் பொது நல நலவாதிகளுக்கு எப்படி மற்றவர்களுக்கும் உதவ வேண்டும் என்பது தெரியாததால் பொதுநல சேவை அவரது ஆர்வ பலனற்றதாக இருக்கின்றது. பரம புருஷரை திருப்திப்படுத்துவதே வாழ்வின் முடிவான நோக்கம் என்பதை அவர்கள் அறியவில்லை.
கிருஷ்ணா மாதாஜி, ஒரு கேள்வி உண்டு. பணிவான வணக்கங்கள்.
பணிவான வணக்கங்கள். கேட்கலாம் பிரபு.
இதுல வந்து பகவத்கீதையில பத்து இருபத்தி ரெண்டு முப்பத்தஞ்சுலையும் கூறியிருக்குது. ஆஹ் சைத்தன்ய சரிதாமிர்தம் ஒன்பது நாற்பத்தி ஒன்றுலையும் கூறியிருக்குது. அதாவது ஒரு மனிதனுடைய கடமை என்று நான் வாசிக்கிறேன் கேளுங்க. ஒவ்வொரு ஜீவராசியும் அவனது உயிர், செல்வம், அறிவு, வார்த்தைகள் ஆகியவற்றை கொண்டு பிறருடைய நன்மைக்காக பொது நலத்தொண்டில் ஈடுபடுவது அவசியம், அவனுடைய கடமையாகும். இதுவே வாழ்வின் நோக்கமாகும். ஒவ்வொரு ஒருவனுடைய சொந்த உடல், அவரது உடைமை, நண்பர்கள் உடல்கள், அவரது செல்வங்கள், அவனிடம் உள்ள மற்றவை பிறருடைய நன்மைக்காக ஈடுபடுத்த வேண்டும் என்று இதுவே ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் அவதாரத்தின் நோக்கம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனா இது நடக்கக்கூடிய காரியமா மா- மாதாஜி இந்த கலியுகத்துல?
இது கலியுகத்துல நடக்கக்கூடிய காரியத்தை தான் அவங்க வந்து இது வந்து சொன்னது யாரு? சைத்தன்ய மகாபிரபு பகவானே. அவர் வந்து கிருஷ்ண பக்தி பிரச்சாரத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது பர உபகாரம் அப்படின்றது வந்து இங்க வந்து ஆஹ் மருத்துவமனைகள் கட்டுவதில்லை, பள்ளிக்கூடங்கள், ஆஹ் இந்த மாதிரி அனாதை ஆசிரமங்கள், இதெல்லாம் உடலுக்கான சேவை. இதெல்லாம் தவறுன்னு சொல்லப்பட சொல்லப்படக்கூடாது. இவையெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் இதெல்லாம் உடலுக்கான சேவை. இங்க சொல்லப்படுற சேவை வந்து கிருஷ்ண பக்தி பிரச்சாரம். கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் செய்யும் போது அது வந்து இந்த ஜென்மத்துக்கு இல்ல, பல பல ஜென்மம் இருந்தாலும் இந்த முதல்ல இந்த மனித வாழ்க்கைய நம்ம வந்து இந்த பௌதிக வாழ்க்கையை விட்டு பகவானை நோக்கி ஆன்மீக வீட்டுல அடையறதுக்காக உதவக்கூடிய இந்த கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் தான் உண்மையான பிரச்சாரம். இது இந்த கலியுகத்துல சாத்தியம்தான், சாத்தியம். நாம வந்து பக்தர்கள் வந்து இத சொல்லி இருக்கிறார், உண்மையான பரோபகாரம் இதை நாம செய்யணும் அப்படின்ட்டு சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஆணையிட்டு இருக்கிறார். அதனால நம்ம செய்யலாம், முயற்சி செய்யலாம்.
இது
ஆகுமா ஆகாதான்றது அதனுடைய அதனுடைய என்ன சொல்றது பலனை, அதனுடைய விளைவை கிருஷ்ணர் பார்த்து கொள்ளட்டும். நாம வந்து அவர் சொன்ன கட்டளைகளை செய்ய வேண்டும். நடக்கும்.
ஸ்ரீல பிரபு ஸ்ரீ ஸ்ரீல பிரபுபாதா ஸ்ரீல பிரபுபாதா அவருடைய சீடர்கள், அவர் அவர்களுடைய சீடர்கள் எல்லோரும் எங்களுக்கு உதாரணமாக காட்டி கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த உலகத்துல இருந்த விஷயங்களை நாம நாம சங்கீர்த்தனம், புத்தக விநியோகங்கள், ஆலயங்கள், ஆலய ஆலய விக்கிரக வழிபாடுகள் எல்லாம் ஏற்கனவே நடந்து கொண்டுதான் இருக்கு. அதான் ஐம்பது வருஷமா
அதாவது இந்த இந்த பிரச்சாரம் அப்படி பிரபுபாதர் நினைச்சிருந்தாருன்னா, இது சாத்தியமா நினைச்சிருந்தாருன்னா உலகத்துல எவ்வளவு மக்கள் வந்து கிருஷ்ண பக்தி எடுத்திருக்கிறாங்க.
ஏற்கனவே இந்த உதாரணம்
நல்ல நம்பிக்கையோட நம்ம வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். அது சாத்தியமான சாத்தியமாக கூடிய ஒரு செயல்தான்.
மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. அடுத்த கேள்வி, ஸ்ரீ ராமானுஜ சுவாமி வேதாந்த தத்துவ சாரம் என்ற நூலில் கூறுவது யாது?
ஸ்ரீ ராமானுஜ சுவாமி அவரது வேதாந்த தத்துவச்சாரம் என்ற நூலில் பின்வருமாறு விவரிக்கிறார். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பொய், அகங்காரம், மனம், புத்தி ஆகிய எட்டு மூலப்பொருட்களுடனான ஜட உடலில் இருந்து தன்னை பிரித்து கொண்ட பின் அந்த தனிப்பட்ட ஆத்மா தன் நித்திய ரூபத்தில் உள்ள பரமபுருஷரின் பக்தி தொண்டில் இணைப்பு தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான் என்பதுதான் ஆத்மாவின் இணைப்பு என்பதன் பொருளாகும்.
இது ஒரு
ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சித்தானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்த சர்வகாரண காரணம். பௌதிக மூலப்பொருட்களின் இருப்பிடமான மகத்தத்துவம் ஜட உடலை தன்னுள் கிரகித்துக் கொள்கிறது. ஆன்மீக ஆன்மீக ஸ்வரூப ஜெய ஆன்மீக ஆத்மாவோ அதன் ஆதியான நிலையை ஏற்றுக்கொள்கிறது. ஜீவேர ஸ்வரூப ஹய கிருஷ்ணேர நித்தியதாச, கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்பதே ஜீவராசியின் உண்மையான ஆதார நிலையாகும். ஆன்மீக அறிவு மற்றும் பக்தி தொண்டினை மூலமாக ஒருவன் ஜட உடலை வெற்றி கொள்ளும் பொழுது அவனால் தனது உண்மையான ஆதார நிலையை உயிர்த்தெழ செய்து பகவானின் தொண்டில் ஈடுபட முடியும். ஹரே கிருஷ்ணா.
நன்றி நன்றி, ஹரே கிருஷ்ணா. ஒன்பதாவது கேள்வி, ஸ்ரீல ஸ்ரீலா பிரபுபாதர் எதை ஒருவர் இறப்பதற்கு முன்பாக பயில வேண்டும் என்று கூறுகிறார்?
அந்த காலே சமாம் ஏவ ஸ்மரன் முக்த்வா கலேவரம் யா பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்தி அத்ர சம்சய. மரணத்தின் போது அவன் ஒருவன் என்னை மட்டுமே நினைத்துக் கொண்டு உடலை விடுகிறானோ அவன் உடனே எனது இயற்கையை அடைகிறான், இதில் சந்தேகம் இல்லை. பகவான் பகவத்கீதையில் இதை கூறுகிறார். நிச்சயமாக மரணத்தில் மரணத்தால் பீடிக்கப்படும் முன்பாக ஒருவன் இதை பயின்றாக வேண்டும் என்று ஸ்ரீல பிரபுபாதா கூறுகிறார்.
மர மரணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து கிருஷ்ணரை மரணத்தின் போது நினைப்பதற்கு பயில வேண்டும். நன்றி பிரபு. அடுத்த கேள்வி, நாம் எந்த மனுவின் காலத்தில் எந்த யுகத்தில் இருக்கிறோம்?
இப்பொழுது நாம் வயு வைவஸ்வத மனுவின் இருபத்தி இருபத்தெட்டாவது யுகத்தில் இருக்கிறோம்.
ஆஹ் நன்றி. அசுரர்களின் படைகளுக்கு யார் தலைவர்களாக இருந்தனர்?
சுமாலி, மாலி.
ஆஹ் சுமாலி, மாலி. நன்றி. அசுரர்களின் சாபங்கள் ஏன் பலிக்கவில்லை? வங்காள பழமொழி கொண்டு விளக்கவும்.
வங்காளத்தில் ஒரு பழமொழி இருக்குது. ஒரு கழுகு ஒரு பசு பசுவை சா சபித்தால் சபிக்கும்படி சபிக்குமானால் அந்த சாபம் வந்து பலன் தராது. அது அது வந்து வங்காள பழமொழி. அது போல கிருஷ்ண பக்தர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எதுவுமே பலனை தராது. தேவர்கள் வந்து கிருஷ்ணருடைய பக்தர்கள், அதனால் அசுரர்களின் சாபங்கள் பலிக்கவில்லை.
நன்றி, சரியா சொன்னீங்க. பெருமை மிக்க மரணங்கள் பற்றி கூறுக.
பெருமை மிக்க மரணத்தை சந்திப்பதற்கு இருவ இரு வழிகள் உள்ளன. இவ்விர இவ்விரண்டுமே மிகவும் அரிதானவை. இதனால் மனதை உயர் சக்தியையும் அடக்கி பரமபுருஷனின் எண்ணத்தில் ஆழ்ந்த மடிய முடியுமோ அந்த பக்தி யோகத்தை செய்த பிறகு அல்லது அஷ்டாங்க யோகத்தை செய்த பிறகு மரணம் அடைவது ஒரு வழியாகும்.
நன்றி, சரியா சொன்னீங்க. அடுத்த கே அடுத்த அத்தியாயத்தினுடைய கேள்விகள் கொஞ்சம் தான் இருக்கு, அதை படிச்சு முடிச்சிடலாம். விருத்ராசுரனின் உன்னத குணங்கள் முதல் கேள்வி பார்த்துட்டோம் ஏற்கனவே. இரண்டாவது கேள்வி, விருத்ராசுரனின் சகோதரன் யார்?
விஸ்வ விஸ்வ விஸ்வரூ விஸ்வரூபர்
விஸ்வரூபர். விஸ்வரூபர்.
விஸ்வரூபர். நன்றி. பரமபதம் அடைவதற்கு எது முக்கியம்?
நாராயண
பரமபதம் அடைவதற்கு எது முக்கியம்?
மிகச் சிறந்த தூய பக்தர்களின் அனுக்கிரகமும் பக்தர்களுடனான தொடர்பும்.
பாத துளி, வைஷ்ணவர்களின் பாத துளி. ரொம்ப நன்றி மாதாஜி. அடுத்த கேள்வி, இந்திரன் விருத்ராசுரனை கொன்றாலும் லாபம் இல்லை.
விருத்திராசுரனை கொல்வதால் இந்திரனுக்கு உண்மையில் லாபம் இல்லை. அவர் இந்த ஜட உலகில்தான் இருக்கப் போகிறார். ஆனால் விருத்திராசுரனோ ஆன்மீக உலகிற்கு செல்ல போகிறான். எனவே வெற்றி விருத்திராசுரனுக்கே, இந்திரனுக்கு அல்ல.
அல்ல. நன்றி. அடுத்தது அகம் சமாதாய மனக பொருள் கூறவும்.
மரணத்தின் போது ஒருவன் தன் மனதை ஒருமுகப்படுத்துவதே அவனுடைய தலையாய கடமை என்பதை சுட்டிக்காட்டுகின்றது.
மரணத்தின் போது மனசை வந்து பகவானுடைய திருவடியில நம்ம வச்சோம்னா அதுதான் வந்து மிக சிறந்த வெற்றி, அதுதான் தலையாய கடமை. அடுத்தது கிராமிய பாச என்றால் என்ன?
தன் மனதை
பற்று,
பௌதிகமான பற்று. நன்றி. பிரச்சாரம் செய்யும் பக்தர்களின் உடைமைக்கும் கர்மிகளின் உடைமைக்கும் உள்ள வித்தியாசம் யாது?
கர்மியின் உடைமைகள் கர்ம கர்ம பலனுக்காக அடையப்பட்டவையாகும். ஆனால் ஒரு பக்தனின் உடைமைகள் பக்தி தொண்டிற்கு உதவுவதற்காக பரமபுருஷனால் ஏற்பாடு செய்யப்பட்டவை.
பக்தர்கள் பேசுறீங்க, எனக்கு கேட்கல.
மாதாஜி, ஒரு கர்மியின் உடைமைகள் கர்ம பலனுக்காக அடையப்பட்டவையாகும். ஆனால் ஒரு பக்தனின் உடைமைகள் உடைமைகளோ அவனது பக்தி தொண்டிற்கு உதவுவதற்காக பரமபுருஷனால் ஏற்பாடு செய்யப்பட்டவையாகும்.
ஹரே கிருஷ்ணா,
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாராவது சொல்லுங்க மாதாஜி, வேற யாரும் சொல்லுங்க பதில், அது கேட்குது இல்ல போல மாதாஜி.
எங்களுக்கு கேக்குது.
உங்க எங்களுக்கு மாதாஜி தான் ஏதோ மைக்ல பிரச்சனை.
ஹரே கிருஷ்ணா,
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இல்ல, அந்த பதில் எங்களுக்கு எங்களுக்கு கேட்டுச்சு மாதாஜி.
ஆ சரி மாதாஜி. பிரபு மியூ மியூட் பண்ணிட்டாங்களோ தெரியல.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா,
ஹரே கிருஷ்ணா,
ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் பேசுனீங்க, எனக்கு கேட்கவே இல்லை.
ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குதா மாதாஜி?
ஆஹ் இப்ப கேக்குது, இப்ப கேக்குது.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா,
பதில் சொல்லட்டா மாதாஜி? ஒரு கருமையின் உடைமைகள் கர்ம பலனுக்காக அடையப்பட்டவையாகும். ஆனால் ஒரு பக்தனின் உடைமைகளோ அவனது பக்தி தொண்டிற்கு உதவுவதற்காக பரமபுருஷனால் ஏற்பாடு செய்யப்பட்டவை.
நன்றி, சரியா சொன்னீங்க. அடுத்த கேள்வி, புருஷார்த்தங்கள் யாவை? புருஷார்த்தங்கள்
அறம், பொருள், இன்பம், வீடு, தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம்.
மோக்ஷம். நன்றி. அடுத்தது, பக்தன் எப்போதும் எதை விரும்புவான்?
ஒரு பக்தன் கோபியரை காப்பவரான கிருஷ்ணரின் தாசனுக்கும் தாசனுக்கும் தாசனாக இருப்பதையே விரும்புவான். கோபி பர்த்து பத கமலையோ தாச தாசானு தாச சைத்தன்ய மகாபிரபு.
ஒரு பக்தன் எப்போதும் பகவானுக்கு நேரடியாக இல்லாமல் பக்தர்களுக்கு தொண்டனாக இருப்பதைத்தான் ஒரு பக்தன் விரும்புவான். பகவானும் அதை தான் விரும்புறார். அடுத்தது, விருத்ராசுரனின் மனம் பக்தி தொண்டிற்காக ஏங்குவதை விளக்குக.
கமலக்கண்ணரே இறக்கை முளைக்காத பறவைகள் தாய் வந்து உணவளிப்பாள் என்று அவளை நோக்கி எப்பொழுதும் அவாவுவது போலும், கயிறுகளால் கட்டப்பட்டு பசியினால் வருந்தும் இளங்கன்றுகள் தாயின் பாலை பருக அவாவுவது போலும், அல்லது மனங்கலங்கிய மனைவி தூர தேசம் சென்ற கணவன் திரும்பி வந்து தன்னை எல்லா விதத்திலும் திருப்திப்படுத்துவதற்காக எப்பொழுதும் அவாவுவது போலும், தங்களுக்கு நேரடியாக தொண்டு செய்யும் சந்தர்ப்பத்திற்காக என் மனம் எப்பொழுதும் அவாவுகிறது.
எப்படி ரெக்க முளைக்காத பறவைகள் தாய் வந்து உணவு ஊட்டுவாள்னு அந்த பறவைகள் குஞ்சு பறவைகள் எதிர்பார்க்குது, அந்த மாதிரியும் பாலுக்காக ஏற் ஏங்கும் கன்றுக்குட்டியை போலவும் வெளிதூ வெளி வெளிநாடு பிரயாணம் பிரயாணம் செய்த கணவன் எப்பொழுது திரும்பி வருவான் என்று ஏங்கும் மனைவியை போல விருத்ராசுரன் பகவானை எப்ப நம்ம சென்று அடைவோம்னு ஏங்குறார். அடுத்த கேள்வி, இதுக்கு பொருள் கூறவும். உத்தம ஸ்லோக ஜனேஷு.
பரம பரமபுருஷருடைய பரமபுருஷரிடம் பக்தி மிக்க உத்தம பக்தர்களிடம் எமக்கு எனக்கு நட் எமக்கு வந்து நட்பு கிடைக்க வேண்டும்
இது
என்று சொல்லு.
ஹரே கிருஷ்ணா. இதோட வந்து பதினோராவது அத்தியாயம் முடிஞ்சது.